நண்பர்களுக்கு வணக்கம். பிரதோஷ வேளையில் சிவபெருமானை வழிபட்டால் சகல தோஷமும் நீங்கி வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும். பிரதோஷத்தில் எல்லா நாளுமே பிரதோஷம் சிறப்பான பிரதோஷம் தாங்க. நந்தி பகவானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்படும் பல சிவத்தலங்கள் உண்டு. குறிப்பாக பிரதோஷம் ரொம்ப ஸ்பெஷலாக நடக்கிற கோயில்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். திருவெம்பாக்கம், திருக்கூடலையாத்தூர், பவானி, திருப்புங்கூர், பட்டீஸ்வரம், திருபுவனம், திருப்பூந்துருத்தி, திருமால்பேறு, திருமழப்பாடி போன்ற திருத்தலங்கள் நந்தி பகவானுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயிலுங்க. இந்த கோயில்களை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதான் திருமழப்பாடி வைத்தியநாத சுவாமி திருக்கோயில். சிவபெருமான் இந்த திருத்தலத்தில் மார்க்கண்டேயருக்கு காட்சி தந்ததோடு மழு என்னும் ஆயுதம் தாங்கி நடனம் புரிந்த திருத்தலம். அதனால் மழுப்பாடின்னு என்று பெயர் வந்து அதுக்கப்புறம் திருமழப்பாடின்னு ஆயிட்டுங்க. இந்த கோயில் தஞ்சை மாவட்டம் திருவையாறு பகுதியில் சிலாத முனிவர் வாழ்ந்து வந்தார். அவரோட மனைவி சித்திரவதி. இவர்களுக்கு நெடுநாளாக குழந்தை பேரே இல்லை. இதையடுத்து சிவபெருமானை நோக்கி புத்திர பேறு கிடைக்க வேண்டி தவம் இருந்தாங்க. சிலாத முனிவர் அவர் முன்பாக தோன்றிய ஈசன் அவர்கிட்ட, நீ புத்திர காமேஷ்டி யாகம் செய், அதற்காக யாக பூமியை உழும்போது பெட்டகம் ஒன்று தோன்றும், அதில் ஒரு புத்திரன் காணப்படுவான், அவனை உன் மகனாக வளர்த்துவா, 16 வயசு மட்டுமே உன் கூட இருப்பான். அதன்படியே பூமியிலிருந்து பெட்டகத்தை கண்டெடுத்த சிலாத முனிவர் அதனுள் ஒரு அதிசய குழந்தையை கண்டார். அந்த குழந்தை 4 தோள்களும் 3 கண்களும் சந்திரனை அணிந்த முடியும் கொண்டு விளங்கியது. அப்போது ஒரு அசிரி பெட்டியை மூடிவிட்டு மீண்டும் திறன்னு ஒழிச்சது. சிலாத முனிவரும் பெட்டியை மூடி மீண்டும் திறந்தார். அப்போ முந்தைய வடிவம் நீங்கி அதில் அழகிய ஆண் குழந்தை இருந்தது. அந்த குழந்தைக்கு செம்பேசன்னு பெயர் சூட்டி வளர்த்தார். 14 வயதுக்குள்ளே வேதங்களை கற்றதோடு அனைத்து கலைகளையும் அந்த குழந்தை சிறந்து விளங்கியது. மகன் வளர்ந்து வருவதை நினைத்து சிலாத முனிவருக்கு வருத்தம் உண்டானது. இன்னும் 2 வருஷம்தான் செம்பேசன் நம்முடன் இருப்பான் என்று நினைத்து முனிவரும் மனைவியும் துயருற்றாங்க. இதை அறிந்த செம்பேசன் ஐயாரப்பர் கோயிலுக்கு சென்று ஈசன் நினைத்து கடும் தவம் புரிஞ்சார். அவருக்கு ஈசன் தனது அருளோடு ஆசியும் வழங்கினார். அதுக்கப்புறம் சிவகணங்களுக்கு தலைவராகும் பதவியும் கொடுத்தார். ஈசனின் வாசலில் இருந்து காவல் காக்கும் உரிமையும் அளித்தார். இத்தகைய சிறப்பு பெற்ற இவரே நந்தியம் பெருமாளுங்க. இந்த கோயிலில் தான் நந்தி பகவானுக்கு திருமணம் நடந்தது. இது மற்றொரு சிறப்புங்க. அடுத்த கோயில் பட்டீஸ்வரங்க. வாழ்க்கையில் முன்னேற்றத்தை எட்டி பிடிக்கணும் எல்லோருக்கும் ஆசை இருக்கும். ஆனால் ஆசைப்பட்டதெல்லாம் நினைத்தபடி எல்லாருக்கும் நடந்துடாது. ஒவ்வொரு முயற்சியிலையும் எதிர்பாராத பல கஷ்டங்களை சந்திக்கணும். இடையூறுகள் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். அந்த கஷ்டங்கள்லேருந்து நம்ம விடுபடுறது அவ்வளோ எளிதாக இருக்காது. ரொம்ப நிறைய பேர் இந்த கஷ்டங்களை தகர்த்து தாங்க முன்னேறி வருவாங்க. இறையருள் இருந்தால் நம்மளால் நிச்சயம் அதை தகர்த்து முடியும். அதுக்கு பட்டீஸ்வரம் கோயில் போயிட்டு வரணுங்க. பட்டீஸ்வரம் கோயிலில் இருக்க சிவபெருமான் தேனுபுரீஸ்வரர். இவர் பட்டீஸ்வரர், கவர்தீஸ்வரர்னு இவருக்கு ரெண்டு பேர் உண்டு. ஒரு தடவை காமதேனுவின் மகளில் ஒருவரான பட்டின்ற பசுக்கு இத்தலத்தோட சிறப்பு தெரிய வந்தது. அந்த தலத்திற்கு செல்ல வேணும்னு ஆசைப்பட்டுச்சு. அதுபடியே பட்டீஸ்வரம் வனத்திற்கும் வந்தது. அங்கு ஒரு லிங்கம் அமைத்து தனது பாலால் அபிஷேகம் செய்தது. அந்த பட்டி பசுவுக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்து அருள் பாலித்தார். காமதேனுனா பசு. அந்த பசு தனது பால் காம்பு வழியே பால் சொரிந்து ஈஸ்வரனை வழிபட்டதால் இங்கு இறைவனுக்கு தேனுபுரீஸ்வரர்னு பேராயிட்டு. பட்டியின் பெயரால் இத்திருத்தலம் பட்டீஸ்வரம் ஆயிட்டு. கோவிலில் ஒரு தூணில் பசு பாலை பொழிந்து ஈசனை வழிபடுற காட்சி செதுக்கப்பட்டிருக்கிறது. இறைவன் சந்நிதியில் இச்சிற்பம் கதை வடிவிலும் உண்டு. அம்பிகை இங்கே தவம் செய்த காரணத்தினால தேவி வனம்னு இந்த கோயிலுக்கு பேர் உண்டுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில். இந்த கோயிலுக்கு நிறைய சிறப்பு இருக்குது. அது ஒரு தனி பதிவில் பார்ப்போம். ஏற்கனவே இந்த கோயிலை பற்றி பதிவுகள் போட்டிருக்கோம், அதையும் கேளுங்க. அடுத்து திருபுவனம் புஷ்பவனேஸ்வரர் திருக்கோயிலுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருத்தலங்க. இந்த கோயிலை பற்றி தனியாக பதிவுகளே போட்டிருக்கோம். பாண்டிய நாட்டில் உள்ள 14 பாடல் பெற்ற சிவதலங்களில் அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூவராலும் பதிகம் பாடப்பெற்ற ஒரே திருத்தலம் இந்த திருத்தலம் மட்டும்தாங்க. திருஞான சம்பந்தர் இத்திருத்தலத்தில் வருகை தந்தபோது வைகை ஆற்றை கடந்து தான் அக்கறையில் உள்ள கோயிலுக்கு செல்ல வேண்டியிருந்தது. வைகை ஆற்றில் கிடந்த மணல் யாவும் சிவலிங்கங்களாக அவருக்கு தோற்றம் அளித்தது. ஆற்றை கடக்கணும்னா சிவலிங்கங்களாக காட்சி அளிக்கும் மணலை மிதிச்சு தான் செல்லணுன்றதுனால வைகை ஆற்றை மறுகரையில் இருந்தபடியே இத்தலத்து இறைவன் மீது பதிகம் பாடினார். ஆற்றில் இக்கரையில் இருந்து இறைவன் திருமேனியை ரசிக்க நந்தி மறைத்தது. இத்திருத்தலத்து இறைவன் பூவனநாதர் தனது சந்நிதியை மறைத்த நந்தியை சற்று இடதுபுறமாக சாய்ந்து கொள்ளும்படி பணித்தார். நந்தியும் தனது தலை மற்றும் உடலை சாய்ந்து கொண்டது. திருஞான சம்பந்தரும் பூவனநாதரை கண்குளிர கண்டு வணங்கினார். சம்பந்தர் தரிசிக்க சற்று சாய்ந்த நந்தி இறைவனுக்கு சாய்ந்தவாறே இருப்பதை இன்றளவும் நம்மளால் காண முடியுங்க. வைகை ஆற்றின் மறுகரையிலிருந்து தேவாரம் பாடிய மூவரும் தொழுத இடம் மூவர் மண்டபம்னு வழங்கப்படுது. இந்த கோயில்லாம் ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில். நம்ம வாழ்க்கையில் ஒரு முறையேனும் போய் இந்த கோயிலெலாம் பார்த்துட்டு வரணுங்க. அதே போல் நம்ம குடும்பத்தில் உள்ள மூத்தவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலங்க. இந்த கோயிலெல்லாம் தினைக்குமே தினைக்குமே தர்ப்பணம் கொடுக்கலாங்க. நம்மளோட முன்னோர்களோட ஆசி பெறணும்னா இந்த போல் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. அடுத்து திருச்சி மாவட்டத்தில் உள்ள நந்தீஸ்வரர் திருக்கோயிலுங்க. பிரதோஷ நேரத்தில் சிவபெருமான் நந்தியின் இரு கொம்புக்கிடையே நின்று நடனம் புரிவார். அப்போது சிவதரிசனம் சிவாலய பிரதட்சணம் செய்தால் ஒரு சுற்றுக்கு கோடி சுற்று சுற்றிய பலன் உண்டாகும். அந்த நேரத்தில் நந்தீஸ்வரரோட இரு கொம்புக்கு நடுவிலும் நம் பார்வதியை செலுத்தி இறைவனை வழிபட வேண்டும் என்பது நியதி. இந்த கோவிலில் நந்தீஸ்வரர் மட்டும் தனித்திருப்பதால் பிரதோஷ வேளையில் இங்கே வழிபட்டால் பலன் ரெட்டிப்பாக இருக்கும்.
சோழ மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்ட இந்த கோயில் திருச்சி மலைக்கோட்டை தாயுமான சுவாமி கோயிலுக்கு உப கோயில். இந்த நந்தி பகவான் தாயுமானவருக்கு அதிகார நந்தியாக இருந்தார். காலப்போக்கில் கோயிலுக்கு செல்லும் பாதை அடைக்கப்பட்டதுனால நந்தி மண்டபம் தனிமைப்படுத்தப்பட்டது. அதுவே இப்போ தனி கோயில் போல தோற்றமளிக்கிறது. தற்போது நந்தி மட்டுமே பூஜைகள் செய்யப்பட்டு வருதுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில். இங்கே நம்ம போய் சுவாமியை வணங்கிட்டு வந்தோம்னா நமக்கு ரெட்டிப்பு பலன் கிடைக்குங்க. நந்தினாலே ஆனந்தம், மகிழ்ச்சி தருபவர்னு தான் பொருள். நந்தி வேலை தடுப்பது ஆகும். அதாவது அவர் அனுமதி பெறாமல் ஈசனை உறையும் இடங்களில் யார் செல்லும் இயலாது. நந்தி அனுமதி கிடைத்தால் ஈசன் அருள் பெற முடியும். எனவே முக்கிய சம்பவங்கள் போது யார் தடுத்தாலும் என்ன இவர் நந்தி மாதிரி தடுக்கிறாருன்னு நம்ம சொல்வது வழக்கம். பிரதோஷ காலத்தில் நந்தியை தவறாமல் வழிபடுபவர்களுக்கு அருளும் தந்து வரமும் தந்து அவங்க என்ன கேட்குறாங்களோ அத்தனையும் கிடைக்க பெறுவாங்க. நந்தி தேவர் சிவபெருமானுக்கு பூஜை செய்யும் அற்புத காட்சி ஒன்று நாகை மாவட்டம் ஆத்தூர் மந்திராவனேஸ்வரர் கோயிலில் இருக்குது. இந்த கோயில் ரொம்ப சிறப்புமிக்க திருக்கோயில். தோஷங்கள் நீக்கும் பிரதோஷங்க. இந்த பிரதோஷ வேலையில் போய் நம்ம தெரிந்தும் தெரியாமலும் செஞ்ச எந்த தப்பாக இருந்தாலும் மனமுருகி போய் நம்ம சிவபெருமான் கோயிலில் வேண்டிக்கிட்டோன்னா அந்த நேரம் அந்த 4 மணிலேருந்து 6 மணி, 4:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் தேவர்கள் முனிவர்கள் அத்தனை பேரும் சிவபெருமான் கோயிலில் தாங்க இருப்பாங்க. அன்னைக்கு போய் நம்ம சிவபெருமானை வழிபட்டு வந்தோன்னா அத்தனை பேரையும் வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்குங்க. நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவாருங்க. நிறைய கோயில்கள் இருக்குது. நந்தி பகவானோட பெருமை சொல்கிற கோயில்கள் நிறைய உண்டுங்க. நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறீங்கன்னா அந்த கோயிலோட சிறப்பை தெரிஞ்சுக்கிட்டு அந்த கோயிலுக்கு போங்கங்க. அப்போ தான் நம்ம வழிபட்டு முழு பலனையும் அடைஞ்சு வர முடியும். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கங்க.